கணக்கு கொடுங்கிறேன் நான். கிவ் ஒயிட் பேப்பர் அப்படின்னா இந்த முட்டாள் அரசாங்கம் என்ன பண்ணுது? வெறும்னு இந்த குழந்தை பக்கத்துல இருக்கிற குழந்தைகிட்ட நடுப்பக்கத்துல பேப்பர் கிழிச்சு கொடுமான்னு அதை காட்டுது. டிஆர்பி ராஜாவா? டிஆர் பாலு மகன் வேற எப்படி இருப்பாரு? என்ன முதல் நம்பர் முட்டாளா தானே இருப்பாரு, வெறும் வெள்ளை பேப்பரை காட்டி. அதனால இந்த அரசாங்கம் அவ்வளவு இர்ரெஸ்பான்சிபிள், அவ்வளவு அகம்பாவம். ஒரு எதிர்கட்சி தலைவர், 4 வருஷம் முதலமைச்சரா இருந்தவர், அவர் வெள்ளை அறிக்கை வேணும்னு கேட்டா வெறும் வெள்ளை கடுதாசை கிழிச்சு கொடுப்பீங்களா? எவ்வளவு திமிருங்கிறேன் நான் ஒரு மந்திரிக்கு. இது இருக்கலாமா? டிஆர் பாலு, டிஆர்பி ராஜா போல பொறுப்பற்ற அமைச்சரை நான் ஸ்டாலின் இடத்துல இருந்தா மறுநாளே வெளியில போன்னு சொல்லியிருப்பேன். என்ன அராஜகம்? ஒயிட் பேப்பர்னா அதுவா அர்த்தம்? ஆகவே இந்த அரசாங்கம் எல்லா விதத்திலும் பொய் பித்தலாட்டம். இன்னைக்கு விவசாயிகளை வஞ்சித்த இந்த அரசாங்கம் ஆட்சியில் இருப்பதற்கு அருகதையே இல்லை.